வணக்கங்க. ஒருத்தன் என்ன செஞ்சானா, இது ஔவையார் பாடலில் வருது. ஔவையார் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப பசியோட ஒரு நாள் போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வழியில் ஒருத்தரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பாடு தரியாப்பா அப்படின்னு அந்த மனிதரை பார்த்து கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பாட்டியம்மா சாப்பாடு கேட்குதே எப்படி மறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே அவருடைய மனைவி உள்ளே உட்காந்துருக்கா. இவர் நேராக உள்ளே போகிறாரு. போகிறவர் என்ன பண்ணுறாரு, இருந்து முகம் திருத்தி அந்த அம்மாவோட முகத்தையெல்லாம் நல்லா தொடச்சி தலையெல்லாம் நல்லா சீவி தலையில் இருந்த ஈரெல்லாம் எடுத்துட்டு பேன் சீப்பை போட்டு சீவி பேனெல்லாம் எடுத்துட்டு மெதுவாக அந்த அம்மா கிட்ட சொன்னாராம், அம்மாடி நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்து வந்திருக்குன்னு சொன்னாராம். சொன்ன அடுத்த வினாடி அவ என்ன பண்ணாலாம், வருந்தி அப்படியே ஆடுறா, தையா தக்கான்னு, நம்ம வீட்டுக்கு விருந்தை நீ எப்படி கூட்டிகிட்டு வருவ, எந்த எண்ணத்தில் நீ கூட்டிகிட்டு வருவ, என்னை கேட்காம நீ எப்படி கூட்டிகிட்டு வருவ அப்படின்ட்டு ஒரே ஆடுறா. அவனை கண்டபடி பாடுறா. பாடுறதுன்னா என்ன, திட்டுறது, வாய்க்கு வந்தபடி நாயே பேயே அவனே இவனேன்னு திட்டுறா. திட்டுனதோட மட்டும் இல்லாமல் ஒரு பழைய முறம் ஒன்று பக்கத்தில் கிடந்துதான். அந்த முறத்தை எடுத்துக்கிட்டு ஓட ஓட அவனை அடித்தாளாம். அடித்ததுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அந்த வீட்டுக்குள்ளேயே அவள்கிட்ட ரொம்ப கெஞ்சி, தயவு செஞ்சு நான் அந்த பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டேன், இன்றைக்கி ஒரே ஒரு நாள் இவ்வளவையும் நான் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் சோறாக்கி போட அப்படின்னு சொல்லி கெஞ்சி, உள்ள வீட்டுக்குள்ளேயே இவ்வளவு ரகளையும் நடக்குது, சோறு ஆக்க சொல்லிவிட்டான் அவன். அதோட எப்படியோ அவளும் சமைச்சிட்டான். சமைச்சு அந்த பாட்டியை, திண்ணையில் உட்காந்துருந்த பாட்டியை போய் கூட்டிகிட்டு வரான் அவன். அந்த அவ்வைக்கு எல்லாமே தெரியுது, அந்த பாட்டி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் அவனோட மனசுக்காக வீட்டை விட்டு போகாமல் அந்த திண்ணையிலேயே உட்காந்துருக்காங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணா, அவள் சோறாக்கி அந்த சோறை ஒரு இலையில போடுறா. அந்த சோறை ஔவையார் பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன தோணுச்சு தெரியுமா, காண கண் கூசுது. ஐயோ அந்த சோத்தை என்னால் பார்க்க முடியல, என் கண்ணுக்கு கூசுது, ஏதோ ஒரு பொருளை பார்த்தது போல எனக்கு ஒரு கூச்சமாக இருக்கிறது, கையெடுக்க நாணுகிறது, என்னோட கையால் அந்த சோறை என்னால் எடுக்க முடியல, அவ்வளோ அவமானமா வெக்கமா என்னால் முடியலை.
என்னோட வாய் கூட திறக்க மாட்டேங்குது, மானொக்க வாய் திறக்க மாட்டேங்குது. வீணுக்கு என் எலும்பெல்லாம் பற்றி எரிகிறது, இப்படி வந்து சோறை வாங்கி திங்கணுமா நீ அப்படின்னு என் உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் பற்றி எரியுதே, ஏன் தெரியுமா? இந்த அன்பில்லாதவ போட்ட சோறு, அந்த சோறு தான் என் உடம்பெல்லாம் பற்றி எரியிற மாதிரி வைக்குதுன்னு ஔவையார் சொன்னாங்களாம். அந்த மாதிரி அன்பில்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய எதுவுமேங்க உடம்பு வந்து ஏற்றுக்கொள்ளாது. மானம் போய் மரியாதை போய் வாழ்வது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஔவையாருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னா நம்ம அதை என்னன்னு சொல்கிறது? அன்பில்லாதவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கோ நடந்து கொண்டே தான் இருக்குதுங்க. அதுதான் உங்களோட நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப மகிழ்ச்சி. பார்க்கலாம் நம்ம.